வணக்கம். எப்ப வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிற படம் தான் Samsaram Adhuminsaram. எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்னு இருக்கிற படம் தான் Samsaram Adhuminsaram. குறைந்த பட்ஜெட்ல AVM எடுத்த மிக முக்கியமான படங்கள்ல இது ஒண்ணு. AVM படம் அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான். ஆனா AVM படம் ஒரு குறைந்த பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கிறாங்க. அதுவும் Visu சார் வந்து AVM சொன்னதை விட ஒரு குறைந்த பட்ஜெட்ல தான் Visu சாரே படம் எடுக்கிறாரு. அந்த படம் பல கோடிகளை சம்பாதிச்சு கொடுத்துச்சு அப்படிங்கிறது அன்றைக்கு பெரிய சாதனை. அது இன்னைக்கு வரைக்கும் AVM உடைய மிக முக்கியமான பிராண்டு Samsaram Adhuminsaram அப்படின்னு சொன்னா அது எல்லாமே Visu அப்படிங்கிற அந்த மனிதருக்கான ஒரு பெரிய பாராட்டு தான். அப்பேற்பட்ட ஒரு படத்துல பல விஷயங்களை நுணுக்கி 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 Visu சார் செஞ்சிருப்பாரு. அதுல ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த படத்துல Visu சாருடைய மகன்களாக Raghuvaran இருப்பாரு, அடுத்தாப்புல Chandrasekar இருப்பாரு, அடுத்தாப்புல Ilavarasi அவங்க பொண்ணு இருப்பாங்க, அப்புறமா காஜா ஷெரீஃப் இருப்பாரு. இவங்கெல்லாம் Visu சாருடைய பையன் பொண்ணு. Visu சார், Kamala Kamesh. அந்த வீட்டுக்கு வந்த மருமகள்களாக Raghuvaran உடைய மனைவியா Lakshmi இருப்பாங்க, Chandrasekar உடைய மனைவியா Madhuri இருப்பாங்க. ஓகேயா? இளவரசியினுடைய கணவரா, அதாவது Visu கமலா காமேஷனுடைய மாப்பிள்ளையா திலீப் இருப்பாரு, திலீப்போட அப்பாவா Kishmu இருப்பாரு. அந்த வீட்டு வேலைக்கார பெண்மணியாக Kannamma அப்படிங்கிற கதாபாத்திரத்துல Manorama ஆச்சி நடிச்சிருப்பாங்க. ஓகேயா? இதுல கிறிஸ்தவ ஹிந்து குடும்பத்தில இருந்து கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்த திலீப்பை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்துல அங்க சண்டை போட்டு பிரிஞ்சு திரும்ப தன்னுடைய வீட்டுக்கே Ilavarasi வந்துருவாங்க. பிரசவத்துக்கு போன Lakshmi குழந்தையை பெற்றுட்டு வந்தவங்களுக்கு இங்க வீடே பிரிஞ்சு கிடக்கிற விஷயமெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தரையா தன்னுடைய நாடக பாணியில Visu சார் வந்து Lakshmi யை வைத்துக்கொண்டு இந்த காரியங்களை செய்வார். ஒவ்வொருத்தங்களையும் இணைக்கிறத Lakshmi செய்யற மாதிரி கதையை வச்சிருப்பார். அதுல இளவரசியையும் திலீப்பையும் சேர்ப்பதற்கான விஷயத்துல ஈடுபட்டிருக்கும் போது கிஷ்முவை போய் சந்திச்சு, அதாவது இளவரசியினுடைய மாமனாரை போய் சந்திச்சு விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லி என்னென்ன பேசணும் அப்படிங்கிற டயலாக் பேப்பரை முத கொண்டு கொடுத்து, அங்க Manorama வீட்டு வேலைக்கார பெண்மணியாக இருக்கிற மனோரமாவையும் கிருஷ்ணுவையும் கிருஷ்ணுவையும் மோத விட்டு, அதை அடுத்து விடுதலை பத்திரத்துல கையெழுத்து கொடுத்து Kannamma கம்முனு கடை டயலாக்லாம் ஞாபகம் இருக்கா? கம்முன்னா கம்மு, கம்மு நாட்டி கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு விடுதலை பத்திரத்துல கையெழுத்தெல்லாம் போட்டு முடிச்ச உடனே Kishmu சொல்லுவார். யார்கிட்ட? Ilavarasi கிட்ட. அம்மா சரோஜினி அப்படின்னு கூப்பிடுவாரு. வருவாங்க, Ilavarasi வருவாங்க.
இப்போ நமக்குள்ளார உறவு இல்லை, நம்ம இப்போ நண்பர்களாயிட்டோம். அதனால் என்னுடைய பையன் அவனுக்கு வரக்கூடிய பதினேழாம் தேதி இது பதினெட்டாம் தேதி இது மாதிரி கல்யாணம் வச்சுருக்கேன் சர்ச்சில், இந்த மாதிரி வந்துருமா அப்படின்னு கல்யாண பத்திரிகையை கொடுத்துட்டு போவார். அதாவது உன் புருஷனுக்கு விவாக உன் புருஷனுக்கும் உனக்கும் விவாகரத்து நடந்துருச்சு, கையெழுத்து போட்டுட்ட, உன் புருஷனுக்கு இப்போ நான் அடுத்த கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், அந்த கல்யாணத்துக்கு மறக்காம வந்துரு அப்படின்னு கல்யாண பத்திரிகையை கொடுப்பார். இப்போ கேலண்டரில் ஒரு சீனில் க்ளோஸ்அப் ஷாட் வச்சிருப்பார் Visu சார். அதில் பதினேழாம் தேதி அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த பதினேழாம் தேதிக்கு கீழேயே வந்து சஷ்டி, சப்தமி, அஷ்டமி அப்படின்லாம் போட்டிருக்கும்ல, அது மாதிரி அவர் என்ன போட்டிருக்கிறாருங்கிறத கவனிங்க. ரெண்டாவது விஷயம், சனிக்கிழமையில பொதுவாக கல்யாணமே வைக்க மாட்டாங்க, அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும். ஆனால் சனிக்கிழமையில கல்யாணம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார், Kishmu சொல்லுவார். அப்ப தன்னுடைய அம்மா Kamala Kamesh சமயக்கட்டில் இருக்கும்போது அங்கே அவங்க போவாங்க. அந்த காட்சியை எப்படி காமெடியாக அழகுபடுத்துறார் Visu சாருங்கிறது தான் அந்த மேஜிக். அங்கே போய் வாமா காஃபி சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பாங்க. அம்மா இன்னைக்கு பதினேழாம் தேதிம்மா அப்படின்னு. தெரியுமேம்மா, ஏன் பதினேழாம் தேதி காஃபி சாப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது விரதமா அப்படின்னு Kamala Kamesh பொண்ணுகிட்ட கேட்பாங்க. இல்லைம்மா இன்னைக்கு இப்போ நாளைக்கு பதினெட்டாம் தேதி அப்படின்வாங்க. ஆமாம்மா, நேற்றுக்கு பதினாறாம் தேதி, இன்னைக்கு பதினேழாம் தேதி, அப்படின்னா நாளைக்கு பதினெட்டாம் தேதி தானே அப்படின்வாங்க. அம்மா பீட்டருக்கு கல்யாணம். ஓ, எந்த பீட்ரு? ஓஹோ புரியுது புரியுது, நீ கல் நீ வேணாம்னு விவாகரத்து பண்ணிட்டிய, அவனுக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆனா நமக்கு என்னம்மா அப்படின்னு சொன்னாங்க. நானா கையெழுத்து போட்டேன் நானே, நீங்க தானே கையெழுத்து போட வச்சீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாடுறா, இதை நாங்களா வந்து இது மாதிரி செஞ்சோம், நாங்களா வந்து ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்தோம், நாங்களா வந்து பார்ட்டிக்கும் ஃபங்க்ஷனுக்கும் போயிட்டு வந்தோம், நாங்களா இது மாதிரிலாம் இது பண்ணிக்கிட்டோம், நீ அவ்வளவு செஞ்ச, நாங்கள் இத்தினூண்டு செஞ்சோம் அப்படின்னு Manorama சொல்லுவாங்க. அப்பவே நீங்கெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கலாம்ல நாங்கள். அப்போ உனக்கு எங்கே இருந்துச்சு புத்தி அப்படின்னு Manorama கேட்பாங்க. என்ன சொல்றீங்க? இல்லை அப்போ இல்லை, இப்போ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு Manorama குத்துவாங்க. நான் போறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கல்யாணத்தை நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு Ilavarasi சொல்லுவாங்க. உடனே Manorama வந்து கல்யாணத்துக்கு போற நல்ல புடவையா கட்டிட்டு போ அப்படின்னு Manorama சொல்லுவாங்க. உடனே ச அந்த Ilavarasi வந்து நான் கல்யாணத்தை நிறுத்த போறேன் அப்படின்னுவாங்க. அதை நிறுத்த விட்டுருவாரா ஜார்ஜ் பொர்னாண்டஸ் அப்படின்னு சொல்லி Manorama சொல்லுவாங்கன்னு அந்த காட்சியை செய்திருக்கிற விதம் இருக்குல்ல, அது வந்து அஷ்டமியில இருக்கும், சனிக்கிழமையா இருக்கும். அங்கே போய் சர்ச்சுக்கு போவாங்க. சர்ச்சுக்கு போய் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் தானே ப்ரேயர் நடக்கும், முக்கியமான ப்ரேயர் கிறிஸ்தவ முறைப்படி. சனிக்கிழமை கூட்டமே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. அங்கே வாமா சரோ வாமா அப்படின்னு Kishmu உட்காந்துட்டு கூப்பிடுவாரு. உடனே கிஷ்முட்ட போய், மாமா கல்யாணம் யாருக்கு? கல்யாணமா யாருக்கு அப்படின்னு. பீட்டருக்கு. பீட்டருக்கா அண்ணா? ஓ இதை பாருமா, ஒன்று ஒரே ஒரு பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணுங்கிறதுக்காக நான் பத்திரிக்கை அடித்தேன், அதுக்கு ஐம்பத்தேழு ரூபா ஐம்பது பைசா வாங்கிட்டாமா அப்படின்னு. அப்ப பீட்டர் கல்யாணம் கப்சா, தூத்துக்குடி பெர்னாண்டஸ் ஃபேமிலியோட கல்யாணங்கிறது அது புருடா, கல்யாண பத்திரிக்கைங்கிறது அது ரீலு. உனக்காக ஒரு டூப் போட்டது மாதிரி. பீட்டர் எங்க, நான் இப்பவே வர பார்க்கணும்னு. நீ கார்ல ஏறு, வீட்டில் உனக்காக காத்துட்டு இருக்காம்மா அப்படின்னு. கார்ல Ilavarasi ஏறுவாங்க. அங்கே திலீப் கேரக்டர், திலீப் உட்காந்துருப்பார். உடனே ரெண்டு பேரும் அந்த சர்ச்சு வாசல்ல காரில் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஒத்துமையாகி அப்படியே நெகிழ்ந்து போய் அப்படியே அணைத்து கொள்வார்கள். அப்படி அணைச்சிக்கும் போது டயலாக் பாருங்க, அந்த இடத்த முடிக்கிற சீனு. Kishmu காருக்குள்ளார ஏறி ஃப்ரண்ட்ல டிரைவர் சீட்டில் வந்து உட்காருவார். My son, இது சர்ச்சு, நான் ஃபாதர், வீட்டுக்கு போய் எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாமா அப்படின்னு. ரெண்டு பேரும் அங்கே கட்டி அணைச்சிட்டு இருக்காங்க, பையனும் மருமகளும். அதுக்கு Kishmu சொல்றாரு அந்த சர்ச்சு வாசல்ல இருந்துக்கிட்டு, my son, இது சர்ச்சு, நான் ஃபாதர், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி. ஒரு காட்சியை எந்த அளவுக்கு மெருகூட்டிக்கிட்டே இருக்க முடியும், நகாசு பண்ணிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு Samsaram Adhuminsaram படத்துல ஒவ்வொரு காட்சிகளையுமே ஒவ்வொரு விஷயமா பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு அவ்வளவு இருக்கு. இதுல நான் ஒரு சின்னதா ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி எடுத்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இந்த சீன்ல கவனிச்சு பாருங்க, இந்த கேலண்டர் முதற்கொண்டு பிரமாதப்படுத்தியிருப்பார் Visu சார். வணக்கம்.